அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன்னா பரோட்டாக்கு கிரேவி பண்ணலான் இருக்கேன். என் பையன்கிட்ட போய் கோழி வாங்கிட்டு வர சொன்னேன். வேணாம்மா, நீ வீட்டில் இருக்கிறதே வச்சு கிரேவி பண்ணுமா அப்படின்னா. வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தா முட்டை தான் இருந்துச்சு. முட்டையை வச்சு நம்ம ஒரு கிரேவி பண்ணுவோன்ட்டு பண்ணினேன். அது எப்போதும் போல் எண்ணெய் பட்டர் போட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு கரம் மசாலா மிளகாத்தூள் அதோட தக்காளி தக்காளி வதங்கின பிறகு நம்ம என் ஜீரக சோம்புத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாடை போகிற வரையும் கொதிக்க விட்டுட்டேன். அப்புறம் எப்போதும் போல் தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் அது கொதித்த பிறகு முட்டையை கொத்தி ஊற்றிக்கிட்டேன். முட்டையை கொத்தி ஊற்றினவும் சூப்பராக டேஸ்ட்டாக கிடச்சிச்சு கிரேவி. அதோட பரோட்டாவையும் இங்கிட்டு போட்டுக்கிட்டேன். என் பையன் சொன்னாப்புல அப்படியே கிரேவி சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்குமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொன்னான்.